அனைவருக்கும் வணக்கம். நூறு தெய்வங்களை வணங்குவதும் சரி, ஒரு கன்னி தெய்வத்தை வணங்குவதும் சரி அப்படிங்கிற வார்த்தை வந்து கிராமப்புறங்களில் இன்றைக்கும் அது ஒலித்து கொண்டு தான் இருக்கிறது. ஏனென்றால் நூறு தெய்வங்கள் வழங்கக்கூடிய அருள் வந்து ஒரு கன்னி தெய்வம் வழங்குகிறது. அப்படிப்பட்ட அந்த அளவுக்கு சக்தி மிகுந்த கன்னி தெய்வத்தை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே இந்த கன்னி தெய்வத்தை நம்ம எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதில் பாருங்கள். நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லிச்சுன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு வீடுகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறி செல்வுகளாக இருந்தாலும் சரி, கோடாங்கிகளாக இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் என்ன முதல்ல என்ன பண்ணுவாங்க, நம்ம கன்னி தெய்வத்தை பற்றி தான் சொல்லுவாங்க. அதாவது அம்மா தாயே, உன்னுடைய வீட்டுக்கு முன்னே நின்று உன்னுடைய கன்னி தெய்வம் அழுதுகிட்டே இருக்குது, நீ முதல்ல அந்த கன்னி தெய்வத்தை வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே அழகி கூப்பிடு, அப்போ தான் உன் வாழ்க்கை இதில் மென்மேலும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த கன்னி தெய்வத்தை அழுதுகிட்டு இருக்கா, அப்படியே அப்படி இருந்தால் நம்ம இந்த முறைப்படி எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே அழைக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்னும் பார்க்கலாம். அதாவது சிலர் சொல்லுவாங்க, நாங்கள் வருஷ வருஷம் நாங்கள் கன்னி தெய்வத்துக்கு முறையாக வழிபாடுகள் செய்கிறோம், கும்பிடுறோம், படையல் போடுறோம், அப்படியெல்லாம் சொல்கிறோம், இருந்தாலும் எங்கள் வீட்டில் வந்து எங்களை அதுக்குள்ளான முன்னேற்றங்கள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் வந்து முறையாக முறையாக வைத்து வ கன்னி தெய்வத்தை உள்ளே அழைத்து அவர்கள் வழிபடவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். முறையாக அழைத்து ஒரு கன்னி தெய்வம் வீட்டிலிருந்து துணை இருக்குமானால் அவர்களுடைய வீட்டில் வந்து எப்பொழுதும் முன்னேற்றமாகத்தான் இருக்கும். அதை நம்ம பார்க்கும்போதே நமக்கு தெரியும். சிலர் மேல் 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 வளர்ந்து கொண்டே சென்று கொண்டிருப்பார்கள். அதற்கெல்லாம் காரணம்னா கன்னி தெய்வம் அவர்களுக்கு அந்த அளவு துணை இருக்கிறது, அதுதான் காரணம். கன்னி தெய்வத்தை எவ்வாறு உள்ளே அழைக்க வேண்டும் என்றால், காலன் போக்கு விட்டு நூல் கட்டி நூல் பாதை வழியாக அழைப்பார்கள். நூல் பாதை என்றால் இப்போ வந்து நம்ம ஒரு வீடுகளில் வந்து தெய்வத்திற்கு ஒரு பூஜையை போடுவதாக இருந்தாலும் சரி, எது எது ஒரு நல்ல காரியங்கள் இருந்தாலும் மனிதர்களுக்கும் தெய்வ தெய்வங்களுக்கும் ஒரே பாதை தான். ஆனால் கன்னி தெய்வத்திற்கு அப்படி இல்லை. ஏன்னால் நம்மை படைத்த இறைவனையே நமக்காக எதிர்த்து நிற்கக்கூடிய கன்னி தெய்வத்திற்கு இறைவன் கொடுத்த வரம் தனி நூல் பாதை, அதான் நூல் பாதைன்னு சொல்லுது. இப்போ வந்து காலன் போக்கு விட்டு, காலன் எந்த ஒரு ஆன்மாவாக இருந்தாலும் காலன் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அதுக்காக காலனுக்கு காலனுக்கு படையல் போட்டு காலனின் அனுமதி பெற்று காலனிடமிருந்து நமது குழந்தையை நம்ம வீட்டிற்கு அழைப்பது தான் அந்த காலன் போக்கு விட்டு நூல் கட்டி நூல் கட்டி அழைக்கும் முறை. இதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்றால், காலன் போக்கு விடுகிற இடத்திலிருந்து ஒரு நூலு கட்டி அதிலிருந்து நமது வீட்டிற்குள் கன்னிக்கு உரிய மூலையான கன்னி மூலையில் ஒரு நூலை கட்டி என்ன பண்ணுவாங்க, நம்ம கன்னி மூலையை கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து நூலை கட்டுவார்கள். நூலும் தேங்காயில் கட்ட வேண்டும். சிலர் வந்து எலுமிச்சம்பழத்தில் கட்டுவார்கள். எலுமிச்சம்பழத்தில் கட்டுவதை விட தேங்காயில் கட்டுவது ரொம்ப நல்லது. தேங்காயில் கன்னியை ஆகனம் செய்வது ரொம்ப நல்லது. தேங்காயில் கட்டி வைத்து வைத்தால் மட்டும் போதாது, வைத்து வழிபட வேண்டும். அம்மா தாயே, உனக்கான படையல் இது, உனக்காக உனக்காக உன்னை நம்பி நாங்கள் இதில் செய்கிறோம், அதனால் இது எங்கள் கடமை, உனக்கு நாங்கள் செய்கிறோம், அதுபோல் உன் கடமை நீ நிறைவேற்று, எங்களை காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அப்படி அழைக்கும் பொழுது உங்கள் கன்னி தெய்வம் அந்த நூல் பாதை வழியாக நடந்து அசைந்து அழகாக வருவாள். இதில் உங்களுக்கு நம்பிக்கை குறைவாக இருந்தால் அவர் பாதியிலேயே திரும்பி சென்று விடுவாள். அதனால் உங்கள் நம்பிக்கை தான் இது ரொம்ப பிரதானம்.
கன்னி தெய்வம் இறங்கிய தேங்காயை நீங்கள் காலம் காலமாக வைத்திருந்தாலும் கேடு வராது. இப்போது சாதாரணமாக நம்ம ஒரு தேங்காயை ஒரு வீட்டில் போட்டிருந்தால் பத்து நாள் அது அழுகி போயிடும். ஆனால் இந்த இந்த தேங்காய் வந்து எத்தனை காலங்களானாலும் அழியாமல் அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு சக்தி மிகுந்த தெய்வம் கன்னி. இவ்வாறு தான் கன்னி தெய்வத்தை வீட்டிற்குள் அழைப்பார்கள். உங்களுக்கு இது கஷ்டமாக இருக்கிறது என்று தெரிந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த கன்னி தெய்வத்தை அழைக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் படித்து அவர்கள் செய்யக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து, அதாவது இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சில மாந்திரிகர்கள் என்ன செய்வார்கள் என்றால், நம்ம வீட்டுக்கு கன்னியை அழைத்து வைப்போம்னு சொல்லிட்டு வருவார்கள். வந்து வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு கன்னி நல்ல துடி கன்னிகளாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு என்ன பண்ணுவார்களோ அந்த கன்னியை அவர்கள் கைவசப்படுத்த பார்ப்பார்கள். அவர்களுக்கு சேவை செய்ய ஏவல் செய்வதற்கு கொண்டு சென்று விடுவார்கள். உங்களுக்கு வீட்டில் வைத்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் கொண்டு போய் விடுவார்கள். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் கூட்டக்கூடிய நபர்கள் வந்து மற்ற ஆட்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கிறார்களா, எடுத்து வச்சு அவர்கள் குடும்பம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதா அப்படிங்கிறத விசாரித்து அந்த மாதிரி அந்த மாதிரி உள்ள ஆள் நபர்களிடம் நீங்கள் சென்று கன்னி தெய்வத்தை முறையாக வீட்டிற்குள் அழைக்க வேண்டும். அது ரொம்ப நல்லது. இப்படி முறையாக கன்னி தெய்வத்தை வழிபட்டு உங்கள் வாழ்க்கையில் வளம் மேல்மேலும் வளம் பெருகட்டும். இந்த வீடியோவில் உங்களுக்கு சுருக்கமாக தான் நான் சொல்லியிருக்கேன். அதில் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். இனியும் இது போல் கன்னி தெய்வத்தை குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். அதை குறித்து வீடியோ உங்களுக்கு போடலாம். இனி இதுபோல் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.